இன்றைக்கி நாம் நூல் பொரோட்டா செஞ்சு காட்டியிருக்கோம். அதை பாருங்கள் எப்படி வருதுன்னு. இது ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு. இதை செய்கிற மெத்தடை நான் அதில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். வழக்கமாக நம்ம பரோட்டாவுக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கணும். போல் இந்த மாதிரி நல்லா மாவை உள்ளே தள்ளி தள்ளிட்டு நல்லா ரவுண்ட் பண்ணி ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு அது மேலே ஆயில் போடணும். நல்லா சைடில் உள்ள மாவெல்லாம் சேர்த்து சேர்த்து உருட்டி ரவுண்ட் பண்ணுங்கள். அப்படி ரவுண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வெளியில் வரும் மாவு பிசுறு தட்டாமல் அழகாக ரவுண்டாக வரும். இந்த மாதிரி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. எண்ணெயை ஊற்றிட்டு அதை அப்படியே ஊறட்டும். நல்லா ஊறினா தான் உங்களுக்கு உருட்டும்போது ரொம்ப நைஸாக கிடைக்கும். மற்ற பரோட்டா மாதிரி நம்ம அடிக்க வேண்டியதில்லை, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே நாம் உருட்டுறோம். நீள வாக்கில் உருட்டிக்கங்க, ரொம்ப அகலமாக உருட்டாமல் நீளமாக உருட்டினிங்கன்னா அந்த நூல் பரோட்டாவுக்குள்ளே அந்த இது வந்து லேயர் வந்து நல்ல நீளமாக கிடைக்கும். கஷ்டப்படவே வேண்டியதில்லை. அப்படியே வச்சு மெதுவாக உருட்டினீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நாம் செய்யலாம். ஆனால் முடியலைன்னா, உருட்டுறதுக்கு முடியலன்னு நீங்கள் கை கொண்டு கூட அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கையில் தட்டிட்டு ஹோல்ஸ் வராதபடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நூல் பரோட்டா கட்டர் ஒன்று இருக்குது, அதில் அப்படியே ஒரு லைன் போட்டு வாங்க. அதிலே ரிவைஸில் வந்திங்கன்னா கட்டிங் நல்லா விழுந்துடும். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நீங்கள் கட் பண்ணி எடுங்க. கட் பண்ணி எடுக்கிறது வந்து விட்டு இடையில கட்டு விழுகாமல் லைனாக நூல் மாதிரியே வரணும். ஒரே இழுப்பாக இழுத்துட்டு வந்துட்டிங்கன்னா அது கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லா இடத்தையும் ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஓரங்களை அப்படியே ஒரு பக்கமாக சேர்த்து நல்லா இழுங்க. அப்படி உங்களுக்கு இடையில கட் ஆயிடுச்சுனாலும் அதை அதில் அப்படியே சேர்த்துக்கலாம். நீளமாக இருக்கிறனால முதல்ல இந்த பக்கம் ஒரு அப்படியே ரவுண்டை உருட்டுங்க. உருட்டி வச்சுட்டு மறுபடியும் ஆப்போசிட்டில் உள்ளதை இந்த மறுபக்கமாக திருப்பி உருட்டிட்டு வாங்க. அப்போ அதை மேலே வைக்கும்போது இன்னுமே நமக்கு லேயர் வந்து நல்லா அழகாக பிரிஞ்சு வரும். அப்படியே உருட்டிட்டு திருப்பி மடித்து வச்சு திருப்பி அந்த இது மேலே வச்சுட்டு நைஸாக தட்டினீங்கன்னா போதும். உருட்டினா கட்டை வச்சும் கூட நீங்கள் உருட்டிக்கலாம். அது வந்து லேயர் மிக்ஸ் ஆகாது, அப்படியே நமக்கு தனித்தனியாக வந்துடும். அப்படியே உருட்டிட்டு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணுங்கள். லைட்டாக போட்டிங்கன்னா மேலே கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. நல்லா சூடு ப சூடாக நல்லா ஹெவியான சூட்டில் எண்ணெயை கொஞ்சம், ஏன்னா இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக போகும், அந்த எண்ணெயை மேலே அப்படியே போட்டுருங்க. ரொம்ப பொறுமையாக வேக வைக்கணும். ஒரு பக்கம் நல்லா கலராக வந்ததுக்கப்புறமா அதை நீங்கள் திருப்பி போடுங்க. இப்போ நூல் பரோட்டா நமக்கு தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பாய் பாய்.